ஹாய், வணக்கம். இப்போ வந்து இந்த காலத்தில் நிறைய பேர் தூக்கம் வராமல் அவதிப்படுறாங்கங்க. நிறைய ஒர்க்கு, நிறைய நேரம் கம்ப்யூட்டர் பார்க்குறது, கண் எரிச்சல், இதோட தூக்கம் வராமல் வேறு அவதிப்படுறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு நல்ல மருந்து இருக்குங்க. வந்து நம்ம வந்து நிறைய மாத்திரைகள் சாப்பிடாம இதை வந்து நம்ம பழக்கத்தைப்படுத்திக்கிட்டு வந்தோன்னா நரம்புகளை பலப்படுத்தும், வந்து தூக்கத்தை நல்லா கொடுக்கும். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த காலத்தில் குழந்தைங்களுக்கெல்லாம் உரமருந்துன்னு கொடுப்பாங்க. உரமருந்தில் அதில் ஜாதிக்காய் வந்து முக்கிய பங்கு வகிக்குங்க. அந்த ஜாதிக்காய் பவுடர் தாங்க. அது வந்து மூளை நரம்புகளை பலப்படுத்தி குழந்தைங்களுக்கு வந்து சாயந்தரம் ஆனால் அந்த மருந்து கொடுப்பாங்க, தேய்ச்சி ஊற்றுவாங்க. நைட்டு நல்லா குழந்தைங்க உறங்கும், நல்லா அமைதியாகவும் இருக்கும். அந்த ஜாதிக்காய் பவுடரும் அதோட வந்து அமுக்கனாங்கிற அஸ்வகந்தா சூரணம், அஸ்வகந்தா சூரணம்ன்ட்டு கடையில் கேட்டிங்கன்னா வாங்கலாம். அது ஒரு 50 கிராம், இது ஒரு 50 கிராம். அஸ்வகந்தா சூரணம் வந்து நம்ம எல்லாருக்குமே நரம்புகளை பலப்படுத்த ஒரு நல்ல மருந்துங்க. அதை வந்து அஸ்வகந்தா சூரணமும் இந்த ஜாதிக்காய் சூரண பொடி பவுடரையும் நம்மளே கூட ஜாதிக்காயை தயாரிச்சுக்கலாம். லேசாக பொன்முருவலாக வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். அதோட அஸ்வகந்தா சூரணத்தையும் இது அரை ஸ்பூன், அது சின்ன ஸ்பூனில் ஒரு 3 கிராம் டு 5 கிராம் அந்த அளவு ரெண்டையுமே கலந்து எடுத்துக்கிட்டு ஒரு அரை டம்ளர் வெது வெதுப்பான பாலில் சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நைட்டு இரவு வந்து கலந்து வெது வெதுப்பான பால் குடிங்க. குடிச்சிட்டு ஒரு மணி நேரத்தில் நல்லா தூக்கம் வரும். இது நரம்புகளையும் அமைதிப்படுத்தும், மூளை நரம்புகளை அமைதிப்படுத்தி நமக்கு நல்ல உறக்கம் வரும். செஞ்சு பாருங்கள். இது ஈஸியான வைத்தியம்தான். நம்ம நரம்புகளுக்கும் நல்லது, தூக்கத்துக்கும் நல்லது. செய்து பயன்பெறுங்கள். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர். ஓகே.